அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆன்மீகம் என்றாலே அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். பொதுவாக ஆன்மீகம் என்றாலே அது ஒரு வயசுக்கு அப்புறமான ஒரு செயல். புனித ஸ்தலங்களுக்கு போகிறதோ அல்லது யாத்திரைகளுக்கு போகிறதோ இதுதான் ஆன்மீகம். அது ஒரு 60 வயசுக்கு அப்புறமா போய்க்கலாம், இப்போவே என்ன அவசரம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வார்கள் இல்லையா, அது போலானது இது. ஏன் அப்படின்னா, குழந்தை பருவத்திலே கிடைக்க வேண்டிய பக்குவம், பொறுமை, ஞானம், ஆன்மீகம் சார்ந்த அந்த அறிவு கிடைச்சிட்டுனா அந்த வாழ்க்கை அர்த்தப்படும், அந்த வாழ்க்கை அழகாகும். ஒரு 65 வயசுக்கு அப்புறம் ஒரு பக்குவம் இருக்குது, ஞானம் இருக்குது அப்படின்னா அதை வச்சு யாருக்கு என்ன பயன்? நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சே. 60-70 ஆண்டு கால வாழ்க்கை முடிந்த பிறகு எனக்கு ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அந்த பொருளை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் ஒரு 13 வயசுல, ஒரு 12 வயசுல எனக்கு ஞானம் கிடைச்சிருக்கு. எனக்கு வந்து ஞானம்னா என்னன்னு தெரியுது, ஆன்மீகம்னா என்னன்னு தெரியுது, ஏன் பிறந்தோன்னு தெரியுது, ஏன் வாழ்கிறோன்னு தெரியுது, எனக்கு ஏன் கஷ்டங்கள் எல்லாம் வருதுன்னு தெரியுது, இருப்பதை இருக்கிறதா ஏற்றுக்கிறது தான் ஞானம் தெரியுது. எனக்கு துன்பத்தை கொடுக்கிறவர்கள் மீது எனக்கு கோபம் வரல, அவர்கள் மீது எனக்கு பகை உணர்ச்சி வரல. ஏன்னா இந்த துன்பம் வந்து என்னுடைய வினைப்பயனால் எனக்கு கிடைக்கிறது, அவர்கள் வெறும் கருவிதான். அந்த இறைவன் என்னுடைய வினைப்பயனை இவர்கள் மூலம் எனக்கு கொடுக்கிறான் என்ற சூட்சமங்கள் எல்லாம் தெரிகிற போது இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த சூட்சமங்களை எல்லாம் உணர்கிற போது இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? இது 60-75 வயசுக்கு அப்புறம் தான் நான் உணர்வேன், அப்போதான் அது கிடைச்சா நல்லது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வினை பதிவுகளை கழிக்கவும் வினை பதிவுகளை அழிக்கவும் தான் இங்கே வந்திருக்கோம். ஆனால் அதை விட்டுட்டு 60 வயசு வரைக்கும் எக்ஸ்ட்ராவா மேற்கொண்டு நிறைய சேர்த்துட்டே இருந்துட்டு 65-70 வயசுக்கு அப்புறம் கோவில் கோவிலாக போகிறதுனால நம்முடைய வினைகளில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? ஒரு சிறு உதாரணம். ஒரு அம்மா இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி, கிராமப்புறங்களில் இந்த பழக்கம் உண்டு, நகர்ப்புறங்களில் இருக்கான்னு தெரியல, தயிர் வந்து ஒரு சொட்டு தயிரை பாலில் அதை வந்து உர ஊத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க, பிறை விடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பால் திரிஞ்சு தயிராக மாறிடும். அப்போ ஒரு சொட்டு தயிர் விடுவாங்க. அந்த பாலை வந்து ஒரு சொட்டு தயிர் விட்டுட்டாங்க. கை குழந்தை இருக்கு, திடீர்னு நடு சாமத்தில் அந்த குழந்தை ரொம்ப அலறது, கொடுக்கறதுக்கு பால் இல்லை, தரைஞ்சு போச்சு. ஐயையோ, நான் தெரியாமல் அதை வந்து தயிரை விட்டு உரையாக்கி அதை தயிராக்கிட்டேனே, உர விட்டுட்டேனே, மீண்டும் எனக்கு அது பாலாக வேண்டும் அப்படின்னு அந்த அம்மா எந்த கடவுள்கிட்ட கேட்டாலும் சரி, எத்தனை தூரம் பிரார்த்தனை பண்ணாலும் சரி, அந்த தயிர் பாலாக மாறவே மாறாது இல்லையா? அது மாதிரிதான் நம்முடைய செயல்களுக்கு தகுந்த விளைவு அந்த இயற்கை கொடுத்து கொண்டே இருக்கும். 60 வயசு வரைக்கும் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிட்டு 60 வயசுக்கு அப்புறம் ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா அல்லாவே இயேசுவே ஜீசஸ் நம்ம போறதுனால என்ன பயன் இருக்க முடியும்? கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோமானால் இந்த வாழ்வின் சூட்சமங்கள் நமக்கு புரியும். சரி, நான் ஒன்று வேண்டுறேன், நான் ரொம்ப நல்லவளாக தான் இருக்கிறேன், நான் எந்த பாவ காரியங்களும் ஈடுபடலை, ரொம்ப வேண்டுறேன், ஒரு காரியம் நடக்கணும்னு வேண்டுறேன், ஆனால் எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு ஒருத்தங்க வந்து சொல்கிறாங்க.
ஏன் நடக்கலை? இதே தான் இந்த பாலில் நம்ம வந்து உர விட்டுறோம் இல்லையா, அது தயிராக மாறிடுது. அதை நான் இப்படி ஆட்டிகிட்டே இருக்கிறேன், இல்லை கரண்டியை வச்சு கிண்டிகிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அது உடனே தயிராக மாறுமா? முழுமையான தயிராக கிடைக்குமா அப்படின்னா இல்லை. அந்த பால் என்ன பண்ணுதுன்னா, ஒரு சொட்டு தயிர் தான் உள்ளே போய் ஏதோ ஒரு செயல் தத்துவம் நடக்கு. அந்த நடைமுறைக்கு, அந்த செயல்பாடுக்கு அந்த பால் தன்னைத்தானே முழுமையாக அர்ப்பணம் செய்து கொண்டது. இதை ஆட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தை ஒரு குலுக்கிக்கிட்டே இருக்கும், இல்லை ஆட்டிக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு செயல் நாம செஞ்சிட்டு இருக்கோம் உள்ள அப்படின்னா அந்த தயிர் தன்னுடைய செயலை நிறுத்திவிடும். முழுமையான தயிராக நமக்கு கிடைக்காது. அந்த பாலானது பாலும் இல்லாமல் தயிரும் இல்லாமல் ஏதோ மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போது நம்ம வேண்டுறது எப்படி வேண்டிக்கிறோம் அப்படின்னா, நடந்தால் நல்லது அப்படின்னு நினச்சி வேண்டுறோம். நடக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டது இல்லை. கடவுளையே நம்ம மாற்றிடுறோம். யார்கிட்ட போனால் காரியமாகுமோ அவர்கள் தான் நம்முடைய கடவுள்கள். இந்த ஆன்மீகமே தவறான முறையில் இருக்கிறது. உண்மையாகவே ஆன்மீகம் இறை மீது அன்பு செலுத்த வேண்டுமானால், இறையை உணர வேண்டுமானால் முதலில் நாம் நம்மை உணர வேண்டும். நம்முடைய பிழைகளை நீக்க வேண்டும். இந்த அகத்தை தூய்மை செய்ய வேண்டும். அகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.